Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்கேன். அதை மேக்கப் பண்ணி அதை ஒரு மேக்கப் போடுறத வந்து ப்ராடக்டை காமிச்சு we vlog மாதிரி எடுத்திருக்கேன். எடிட் பண்ணி போடுறேன். ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அந்த லுக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆல்ரெடி ஒரு ப்ராடக்ட் பற்றி வீடியோ போட்டிருக்கேன். ஆனாலும் நம்ம கஸ்டமர் வந்து வாங்குறவங்க எனக்கு இன்னும் தெளிவாக வீடியோ போடுங்க, எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் வந்து அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். அது போக ஒரு ரெண்டு ப்ராடக்ட் வந்து புதுசாக அந்த ப்ராடக்ட் வந்து கொண்டு வந்திருக்கேன். யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான் எல்லாமே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த பஞ்சுவதி அப்படிங்கிற Cream பற்றி நான் சொல்லிடுறேன். ஆடிக்கிட்டே இருக்குது ஸ்டாண்டில், ஸ்டாண்ட் வச்சு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த பஞ்சுவதி Cream எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, பிக்மெண்ட் இருக்கும் இல்லையா, அந்த வாய் சுற்றி கருப்பு, மூக்கு சுற்றி கருப்பு, கண்ணுக்கு கீழே ரொம்ப கருப்பாக இருக்கும், அப்புறம் பிளாக் டாட்ஸு, இந்த பரு வந்த தடம், அந்த மாதிரி பின்கழுத்து கருப்பு, இந்த கை முட்டி கருப்பு, அப்புறம் அண்ட்ராம் கருப்பு, அது கூட இதில் சரியாகும். எப்படின்னா ரிசல்ட் தெரிய பதினஞ்சு நாள் ஆகும் கண்டிப்பாக. இது வந்து ஆமாம் பிளாக் பேச்சஸ்ஸு, அப்புறம் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறதெல்லாம் வந்து இது சரி பண்ணும். ஹெர்பலோட ப்ராடக்ட்டு தான். இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா. பதினஞ்சு வயசு குழந்தைங்களுக்கு கூட போடலாம். பின்கழுத்து கருப்பாக இருக்கும் இல்லையா நிறைய குழந்தைங்களுக்கு, அவங்களாம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அப்புறம் ஏன் ஆடிக்கிட்டே இருக்குது? ஓகே, இருக்கிறவங்களாம் இது போடலாம். அதுக்கப்புறம் வந்து இது உள்ளேயே வந்து ஒரு பேப்பர் கொடுத்துருப்பாங்க எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. அதை வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் சரி அடிக்கடி அந்த வீடியோ போட்டுமே அடுத்தடுத்து கேட்டாங்களா, அதனால தான் இந்த வீடியோலையும் சொல்லிடுறேன். இதுலேயே எல்லாம் சொ கொடுத்துருப்பாங்க, டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து என்கிட்ட வந்து ஒரு சிலவங்க வந்து இன்க்ரீடியன்ட் சொல்லுங்கள் இன்க்ரீடியன்ட் சொல்லுங்கள் அப்படின்னா சொல்லி கேட்குறாங்க. சரி, அதுக்கு நான் ஒரு தனி வீடியோவாகவே போடுறேன். ஏன்னா இந்த வீடியோவில் எனக்கு சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது முக்கியமான விஷயங்கள். அதை சொல்லிவிட்டு நான் வந்து அடுத்த வீடியோவில் அதை நான் சொல்கிறேன். இந்த பஞ்சுவதி வந்து இந்த சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளத்துக்குமே சரியாகும். கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு பர்சன்ட் சரியாகும். இதுக்கு நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட இருக்காங்க, ரெகுலர் கஸ்டமர் நிறையவே இருக்காங்க. ஆன்லைனில் வாங்குறவங்கன்னு சொல்லலை, நேரில் நம்ம பார்லரில் வந்து வாங்குறவங்களும் இருக்காங்க. ஒன்று வாங்கிட்டு சரியாக இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்க எல்லாருக்கும் சொல்லி வந்து வாங்குறது, அப்புறம் அவங்களே திரும்ப வாங்குறது, அந்த மாதிரி நிறைய ரிசல்ட் பார்த்துட்டு வாங்குற கஸ்டமர்ஸ் தான் நம்மக்கிட்ட நிறைய இருக்காங்க. ரிசல்ட் இல்லாத ப்ராடக்ட்டை உங்ககிட்ட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ண மாட்டேன். நீங்கள் என்னை தாராளமாக நம்பலாம். சைட் எஃபெக்ட் இருக்கிற ப்ராடக்ட்டை ஷேர் ப ஷேர் பண்ண மாட்டேன். அது மாதிரி எல்லாம் பார்த்து தான் ஒன்று உங்களுக்கு சொல்கிற முன்னாடி நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்ககிட்ட நான் கொண்டே வருவேன். அதனால் எந்த டவுட்டுமே வேண்டாம். அது போக இன்னொரு ப்ராடக்ட் ஆடிக்கிட்டே இருக்குடா, என்னடா இது? ஸ்டாண்டில் தான் வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன் வீடியோ. ஆனால் வந்து அந்த ஸ்டாண்டு வந்து ஆடிக்கிட்டே இருக்குது, உடஞ்சிருச்சு. உடஞ்சதை வச்சு தான் நான் ரொம்ப நாளாக எடுத்துகிட்ருக்கேன். வேறு ஸ்டாண்டு வாங்கணும், நாளைக்கு வாங்கணும். உடஞ்சதை வச்சு எடுக்கிற ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அடுத்து வந்து முக்கியமாக நிறையா பேர் கேட்டது பித்த வெடிப்பு, கால் பித்த வெடிப்பு இருக்கு இல்லையா, பாத வெடிப்பு, அதுக்கு தான். அதுக்கும் ஒரு நல்ல ப்ராடக்டை தான் கொண்டு வந்திருக்கேன். இன்னொன்று சொல்லிடுறேன், இது எதுவுமே நம்ம ஓன் ப்ராடக்ட் கிடையாது. வெளியேருந்து வாங்கி ரிசல்ட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் வாங்கி எல்லாருக்கும் கொடுக்கறது தான். இது வந்து ஜோவிஸோட herbal foot cream and scrub. இதிலே வந்து ஸ்க்ரப்பு க்ரீம் ரெண்டுமே சேர்ந்துருக்குன்னு வைங்களேன். இதோட நெட் வெயிட் வந்து ஐம்பது கிராமு. ரேட்டு வந்து கம்மி தான், நூற்றி பதினஞ்சு ரூபா இதோட ரேட்டு. இது வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். முதல்ல வந்து நீங்கள் ப்ராப்பராக கரெக்டாக அதை எப்படி யூஸ் பண்ணணுமோ அப்படி யூஸ் பண்ணால் தான் ரிசல்ட் இருக்கும். ஏனா தானான்னு ஒரு போ க்ரீமை வாங்கி போட்டுட்டு ரிசல்ட் இல்லைன்னு சொல்கிறது வந்து அது நம்மளோட மிஸ்டேக்கு, க்ரீமோட மிஸ்டேக் இல்லை. ஒவ்வொன்றுமே எப்படி உதாரணத்துக்கு சொல்ல, ஒரு குழம்பு வைக்கிறீங்கன்னா சமையலுக்கு அது ப்ராப்பராக செஞ்சால் தானே டேஸ்ட்டு வரும். அந்த மாதிரி தான் நீங்கள் எந்த க்ரீம் யூஸ் பண்ணாலும் சரி, அதை ப்ராப்பராக கரெக்டாக யூஸ் பண்ணால் மட்டும்தான் ரிசல்ட் கிடைக்கும், மற்றபடி கிடைக்காது. ஆனால் அதை நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன தெரியுமா, ஒரு ஏதாவது ப்ராடக்ட் வாங்குறாங்க, அதை சரியாக யூஸ் பண்ண தெரியாமல் யூஸ் பண்ணி அது ரிசல்ட். ஆனால் இன்னொன்று சொல்லிடுறேன், ரிசல்ட் தராத ப்ராடக்ட் இருக்க தான் செய்யுது. நானே எனக்கு அனுபவம் இருக்குது. நான் வந்து வாங்கி ரிசல்ட்டில் நிறைய போ இது வச்சு தூரெல்லாம் போட்டிருக்கேன். நாளைக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள், நான் எவ்வளோ க்ரீம் கடையில் தூர போட்டிருக்கேன்னு. அப்படியும் ப்ராடக்ட் இருக்க தான் செய்யுது. ஆனால் நான் சொல்கிறது உங்களுக்கு ரிசல்ட் இருக்கிறது தான் சொல்லுவேன். ரிசல்ட் இருக்கிற நல்ல ப்ராடக்டே போயிட்டு இப்போ எப்படின்னா உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட நம்ம கஸ்டமர் வந்து இந்த நைட் க்ரீமுக்கு இருபதாயிரம் கிட்ட நெருங்க போகுது. இருபதாயிரம் ஐம்பதாயிரம் வந்தோடனே அது ஒரு செலிப்ரேஷன் மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், வீடியோ போடுறேன். இருபதாயிரம் கிட்ட வரப்போகுது. அவ்வளோ பேர் வாங்குறதுல ஒருத்தர் ரெண்டு பேருக்கு ரிசல்ட் இல்லைன்னா அது யாரோட யாரோட மிஸ்டே மிஸ்டேக் சொல்லுங்களேன். மிச்சம் வந்து இருபதாயிரம் ரவுண்டாக வைங்க, பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பேருக்கு வந்து ரிசல்ட் இருக்குது. கரெக்டாக தானே சொல்கிறேன்? ஆமாம், ரெண்டு பேருக்கு இல்லை. அப்போ வந்து அது யாரோட மிஸ்டேக் நீங்களே சொல்லுங்கள். அதுக்கு தான் சொல்ல வரேன், ரிசல்ட் இல்லாத ப்ராடக்ட் இருக்க தான் செய்யுது, ரிசல்ட் இருக்கிற நல்ல ப்ராடக்ட் இருக்க தான் செய்யுது. அதை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும், வேறு ஒன்றுமே இல்லை. ப்ராப்பராக யூஸ் பண்ணாலே ரிசல்ட் சூப்பராக இருக்கும். இந்த சொல்ல வந்துடுறேன். இது வந்து பித்த வெடிப்புக்கு க்ரீமு. இது வந்து இன்றைக்கி வாங்கி இன்றைக்கி போட்டு நாளைக்கு சரியாயிருமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் ஆகாது. ஒரு சில பிரச்சனைகள் வந்து உடனே சரி பண்ண முடியாத பிரச்சனைகள் இருக்குது. அது ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒன்று வந்து ஓப்பன் போசஸ் ரெண்டு நாளில் சரி பண்ண முடியாது, அதுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி தான் பண்ணணும். இன்னொன்று என்னென்னா பித்த வெடிப்பை வந்து உடனே இன்றைக்கி க்ரீம் போட்டு நாளைக்கு சரியாகாது. நீங்கள் அப்படி நினச்சலாம் என்கிட்ட கேட்கக்கூடாது, இது வாங்கி போட்டால் நாளைக்கே சரியாயிருமா? ஆகவே ஆகாது, கண்டிப்பாக ஆகாது, நானே சொல்கிறேன். அப்புறம் ஹேர் க்ரோத் இருக்குது பார்த்தீங்களா அந்த ஃபேஸில், அதெல்லாம் வந்து இன்றைக்கி ப்ராடக்ட் வாங்கி போட்டு நாளைக்கே ஸ்டாப் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம ஸ்டாப் பண்ண முடியும். தழும்பு இந்த மாதிரிலாம் இருக்குன்னு வைங்களேன், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம சரி பண்ண முடியும். இமிடியேட்டாக சரி பண்ணவே முடியவே முடியாது. இதுவுமே அப்படி தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த க்ரீம் வாங்குறீங்க அப்படின்னா, கால் பித்த வெடிப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், டெய்லியும் காலையில் நைட்டு வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு இது மிதமான சூடு இருக்குது பார்த்தீங்களா வெந்நீர், அதுக்குள்ளே வைங்க காலை ஒரு பத்து நிமிஷம் வைங்களேன். அதில் வந்து ஷாம்பு, லெமன், உப்பு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. எலுமிச்சப்பழம், அப்புறம் வந்து ஷாம்பு, ஒரு ஷாம்பு ஒரு ரூபா பாக்கெட்டு இது பண்ணிக்கோங்க, எனி ஷாம்பு. அப்புறம் வந்து உப்பு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வைங்க. ஊற வச்சு அழுக்கு இது எல்லாம் போய்க்கிட்டும். அந்த ஷாம்புலாம் இருக்கும் இல்லையா, அதவே வந்து காலை நல்லா கழுவி எடுத்துருங்க. இதில் வந்து ஸ்க்ரப்பு க்ரீமு ரெண்டுமே மிக்சடாக தான் இருக்கும். இதை வச்சு நல்லா ஒரு மசாஜ் மாதிரி கொடுங்க. சர்க்குலர் இதில் வந்து இதில் போட்டிருக்கோம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நானும் சொல்லிடுறேன். நல்லா மசாஜ் மாதிரி கொடுத்து, ஸ்டாண்டு சாஞ்சிக்கிட்டே இருக்குது, மாதிரி கொடுத்து அப்படியே விட்டுருங்க. காலையில் வாஷ் பண்ணிக்கலாம். இப்படி டெய்லி நீங்கள் பண்ணணும். வந்து பித்த வெடிப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். செருப்பு போடாமல் நீங்கள் வெளியே போகக்கூடாது. பித்த வெடிப்பு இருக்குது சரி பண்ணணும் அப்படின்னா அது க்யூர் பண்ணுற வரைக்கும் செருப்பு வாசலை விட்டு வீட்டை விட்டு இறங்கினாலே செருப்பு கண்டிப்பாக போடணும். பித்த வெடிப்பு இருக்கிறவங்க மட்டும் இல்லை, இல்லாதவங்களா இருந்தாலும் சரி செப்பல் போடாமல் வெளியே போகாதீங்க. வீட்டு வாசலை தாண்டினாலே செப்பல் கண்டிப்பாக போடணும். நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கும் இப்போருந்தே பழக்கிருங்க. அது நல்ல பழக்கம் இல்லையா, அது அப்படியே தொடர்ந்து ஃபாலோ ஆகிடும். இப்போ வந்து என்னெல்லாம் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, பஞ்ச்வதி பற்றி ஃபுல்லாக சொல்லிட்டேன். இந்த Cream பற்றி ஃபுல்லாக சொல்லிட்டேன். பாத வெடிப்புக்கு, பித்த வெடிப்புக்கு இது வந்து அடியன் ஃபீட் அப்படின்னு போட்டிருக்காங்க. நல்லா வச்சுக்கிடும், கிளியர் பண்ணிடும், அதுக்கு நான் கேரண்டி. ஆனால் உடனே இமீடியட்டாலாம் சரியாகாது. ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணுங்கள், Cream போடுங்க. இது அதுக்கு நீங்கள் பதினஞ்சு நாளில் சரி பண்ணுறீங்களோ ஒரு மாதத்தில் சரி பண்ணுறீங்களோ அது உங்களோட திறமை. நீங்கள் எப்படி உங்கள் காலை வந்து பராமரிக்கிறீங்க அதை பொறுத்து தான் சீக்கிரம் சரியாகும். அதுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு ஹெல்ப் பண்ணும். ப்ராடக்ட் மத் மட்டுமே ஃபுல்லாக வேலை பார்க்காது, நீங்கள் கூட சேர்ந்து எஃபர்ட் போடணும். எல்லாம் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் சீக்கிரம் சரியாகும். நான் சொன்னதை மறந்துடாதீங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இது வேணும்னாலும் நம்மக்கிட்ட சொல்லுங்கள். யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் நம்பர் தரேன், வாங்கிக்கோங்க. இருக்குது. இன்னொன்று இன்னொன்று சொல்ல சொல்லிக்கிறேன். சன்ஸ்க்ரீன் இருக்குது. இப்போ நிறைய பேர் என்கிட்ட வந்து கால் கை கால்லாம் டேர்ன் ஆகுது. இப்போ நம்மளுக்கு இந்த போலீஸில் கஸ்டமர்ஸ் நிறையா இருக்காங்க நம்மக்கிட்ட க்ரீம்ஸ் வாங்குறவங்க. டிராஃபிக் போலீஸாக இருக்கட்டும், அப்புறம் வெயிலில் வேலைன்னு வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், நிறைய பேர் நம்மக்கிட்ட. இன்னொன்று சொல்லிடுறேன், நான் அதை ஒரு தனி வீடியோவாகவே போடலான்னு இருக்கேன். நம்மக்கிட்ட நிறைய பேர் கஸ்டமர்ஸ் போலீஸு அவங்க நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அப்புறம் வந்து காலேஜ் ப்ரொஃபஸர்ஸு, அப்புறம் ஸ்கூல் டீச்சர்ஸு, இந்த மாதிரி, அதுக்கப்புறம் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், அந்த மாதிரி நிறைய பேர், நான் ஸ்டாஃப் நர்சஸ்ஸு, அப்புறம் லாயர்ஸு, அந்த மாதிரி நிறைய கஸ்டமர் இருக்காங்க. எப்படி இது எனக்கு தெரியும் அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதில் தெரியும். அப்புறம் அட்ரஸ்லேயும் போட்டிருப்பாங்க, அதை வச்சு நான் தெரிஞ்சிட்டு இருக்கேன். நிறைய பேர் நம்மகிட்ட அப்படி க்ரீம்ஸ் வாங்கியிருக்காங்க. சந்தோஷம், அதெல்லாம் பார்க்கும்போது சரி இவங்களாம் நம்மகிட்ட Cream வாங்குறாங்க அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்புறம் நிறைய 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 கஸ்டமர்ஸ் இருக்காங்க நம்மக்கிட்ட ப்ராடக்ட் வாங்குறவங்க. ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்று வாங்கினவங்க இப்போ நாலு அஞ்சு பத்தெல்லாம் சொல்லி வாங்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சன்ஸ்க்ரீன் பற்றி சொல்லிடுறேன். இது வந்து சாஃப்ட் டச்.
Premium sunblock anti ageing cream, S P F வந்து யூவி வந்து சிக்ஸ்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து எதுக்குன்னா நீங்கள் ஃபேஸுக்கும் போட்டுக்கலாம், நான் வேண்டாம்னு சொல்லலை. நீங்கள் ஃபேஸ்க்கு ஸ்பெசிஃபிக்காக காஸ்ட்லியான சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து பாடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கை காலுக்கு, ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், நெக்குக்கு, ஃபேஸ்க்கு, கை காலுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். சன்ஸ்க்ரீன் தான். இதோட எம்ஆர்பி ரேட்டு வந்து இரநூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா, இருநூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா. இது நல்லாயிருக்கும். இது வந்து நான் வந்து கை காலுக்கு, ஃபேஸுக்கு, நெக்குக்கெலாம் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெகுலர் யூஸ் இப்போ நான் சொன்னேன்ல, கடையில் கொஞ்சம் ப்ராடக்ட் வச்சுருப்பேன், வீட்டில் ஒன்று கொஞ்சம் ப்ராடக்ட் வச்சுருப்பேன். கடையிலேருந்து கிளம்புனா அங்கே என்ன மாய்ஸ்சரைசர் இருக்கோ, என்ன சன்ஸ்க்ரீன் இருக்கோ அதை போட்டுப்பேன். வீட்டில் வச்சு கிளம்புனா இங்கே என்ன இருக்கோ அதை போட்டுப்பேன். தூக்கிட்டு தூக்கிட்டு அலைய மாட்டேன். அங்கே கொஞ்சம் வச்சுருக்கேன், இங்கே கொஞ்சம் வச்சுருக்கனால மாற்றி மாற்றி எல்லாமே நான் போடுவேன். அதனால் ஒன்றே ஒன்று ரெகுலராக ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிறது ரேரு. புதுசு புதுசாக வர வர எல்லாமே நான் ட்ரை பண்ணி பார்த்துருவேன். நல்லா இல்லைன்னா விட்டுருவேன், நல்லா இருந்தால் சொல்லிடுவேன் மற்றவங்களுக்கு, அவ்வளோதான். இது வந்து போட்டுக்கலாம். சன் ப்ரொடக்ஷன் வேறு ஒன்றும் இல்லை. சன்ஸ்க்ரீன் நம்மளுக்கு சன் டேன்லேருந்து கொஞ்சம் காப்பாற்றும். இன்னொன்று சொல்லிடுறேன், எவ்வளோ தான் காஸ்ட்லியாக சன்ஸ்க்ரீன் வாங்கினாலுமே அதோட எஃபெக்ட் வந்து ஒன் ஹவருக்கு தான் இருக்கும். உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கினாலும் சரி, எல்லா சன்ஸ்க்ரீனுமே ஒன் ஹவருக்கு தான் நம்ம ஸ்கின்னை வந்து பாதுகாக்கும் வெயிலேருந்து. அந்த ஒன் ஹவருக்கு மேலே அதோட எஃபெக்ட் போயிடும், திரும்ப தான் நம்ம போடணும். அந்த மாதிரி தான். இது வந்து எல்லா வீடியோலையுமே சொல்லணும், அதனால் சொல்லிடுறேன். உங்களுக்கு தெரிஞ்ச தெரியாதவங்களுக்கு யூஸ் ஆகும் இல்லையா, அதுக்காண்டி தான். இது வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. இரநூத்தி அறுபத்தொம்போது ரூபா. ஃபேஸ்க்கு வேறு போட்டுட்ருக்கீங்கன்னா கை காலுக்கு டேர்ன் ஆகிற கழுத்து இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய டியூப், அதனால தான் நான் பாடிக்கு பாடிக்குன்னு திரும்ப திரும்ப சொல்கிறேன். கை காலுக்கு நம்ம இப்போ ஃபேஸ்க்கு வாங்குற சன்ஸ்க்ரீன் வந்து குட்டி டப்பாவாக இருக்கும், எட்நூறுரூவா இருக்கும். கை காலுக்கு போட முடியாது, மனசு வராது. அதனால் இந்த மாதிரி இது வந்து நம்மளுக்கு நிறைய இருக்குமா, போட்டுக்கலாம். இதோட குவான்டிட்டி வந்து இதோட நெட் குவான்டிட்டி வந்து எப்பா மூச்சு முட்டுதுப்பா, இரநூறு கிராம், இரநூறு கிராம். இதில் என்ன போட்டிருக்குன்னா body every morning, face and பாடின்னு தான் இதுலேயே போட்டிருக்காங்க. ஃபேஸ்க்கும் போட்டுக்கலாம், பாடிக்கும் போட்டுக்கலாம். Four hours under the sunscreen every two hours in water. இதுலேயே வந்து போட்டிருக்காங்க. ஒவ்வொரு நாலு மணி நேரத்துக்கும் இருக்க, ஒவ்வொரு ரெண்டு மணி நேரத்துக்கும் இருக்க ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா சன்ஸ்க்ரீன்லேயும் இப்படி போடுவாங்களா என்னென்னு எனக்கு தெரியலை. எனக்கு தெரிஞ்சதை தான் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் ஒன் ஹவருக்கு அப்படின்னு. ப்ராடக்ட்டை பற்றி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். சன்ஸ்க்ரீன், பித்த வெடிப்பு, பாத வெடிப்பு இருக்கு இல்லையா, கால் வெடிப்பு, அதுக்கு க்ரீமு. அப்புறம் நம்ம பஞ்சுவதியோட ரிசல்ட்டு கேட்டிருந்தாங்க இல்லையா வாங்கினவங்க, அவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஆயுர்வேதிக் க்ரீம் தான். அதிலே உள்ள எல்லாமே போட்டிருக்கும். அது போக ரிசல்ட் இருக்க போயிட்டு தான் இதுக்கு ஓப்பல் கிளென்சிங் மில்க்குக்கு எனக்கு தெரிஞ்சு நான் லட்சக்கணக்கான கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அங்கே கம்பெனியில் கேட்டால் தான் தெரியும், கோடிக்கணக்கில் இருப்பாங்க. இதுக்கும் அப்படி தான், க கணக்கே கிடையாது, அவ்வளோ கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
நம்ம நைட் க்ரீமுக்கும் அப்படி தான் அவ்வளோ கஸ்டமர்ஸ் இருக்காங்க. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு ஃபீட்பேக்லாம் கொடுக்குறாங்க. எனக்கு வந்து என்னென்னா வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுது பார்த்துக்கோங்க. அந்த திரும்ப வாப் வாட்ஸ்அப் ஓப்பனே ஆக மாட்டேங்கி. அதனால் நான் வந்து டெலிவரி ஆனவங்களுக்கு டெலீட் பண்ணி விட்டுறதேன் இப்போலாம். அப்போ அடுத்தவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் டெலீட் அந்த Cream கிடச்சோன்னே கிடச்சிட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களா, டெலீட் பண்ணி விட்ருவேன். அதனால் வேலை முடிஞ்சோடனே அந்த இதை வந்து டெலீட் பண்ணுற மாதிரி இருக்குது, இடம் பத்த மாட்டேங்குது ஃபோனில். அதனால் எனக்கு வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை கூட எடுத்து வைக்க முடியலை. இப்போ பேமெண்ட் பண்ணுறவங்களும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கிறோம், அதுக்கும் இடம் இல்லை. அதனால் என்னால் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு அதை ஒரு வீடியோவாக எடிட் பண்ணி அதை போடுறதுக்கு என்னால் முடியலை. நிறைய நிறைய ஃபீட்பேக் டெய்லியும் வந்துகிட்டே தான் இருக்குது. ரொம்ப ஆனால் சாதாரண ஃபீட்பேக் இல்லை, மற்ற எல்லோரும் விற்கிறவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஃபீட்பேக்கில் எனக்கு அவ்வளோ அதில் அன்பு பாசம் எல்லாம் கலந்து தான் அனுப்புவாங்க. ரொம்ப சந்தோஷமாக எனக்கு அனுப்புவாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், ஒரு ப்ராடக்ட்டு நல்லா இருக்குன்னா இவ்வளோ இவ்வளோ அன்பாக சொல்லுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா நான் இப்போ வாங்கியிருக்கேன் இல்லையா, எனக்கு ரிசல்ட் கிடைச்சப்போ நான் அங்கே அவ்வளோ இதாக போய் சொல்லலை. அதாவது நல்லா இருக்குது ரிசல்ட் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவேன். ஆனால் எங் என்கிட்ட சொல்கிறது மாதிரி நான் வந்து அங்கே இடத்துல சொன்னதில்லை. அவ்வளோ ஒரு லவ்வோட பாசத்தோட அன்பாக சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துக்கு கேட்கும்போது. ஏதோ நான் பெருசாக பண்ண மாதிரி அவ்வளோ இதாக சொல்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இவ்வளோ Cream யூஸ் பண்ணியிருக்கேன், இப்படி நான் பார்த்ததே இல்லை, இப்படி நான் யூஸ் பண்ணதே இல்லை, நான் இவ்வளோ காசு வேஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்லாம் சொல்லும்போது இதுதான் எனக்கு வாங்கினதுக்கு வர்த்து, செலவழித்த காசுக்கு வர்த்து அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் வேணுமே எனக்கு, இவ்வளோ இதுதான் இவ்வளோதான் எனக்கு அவ்வளோதான். இந்த வாங்கிட்டு அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் வந்து இன்னொருத்தவங்க இன்னொரு சிஸ்டர் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னொரு ஃபோன் வெளியே இருக்குது, பேக்கிங் நடந்துகிட்ருக்கு, அதை நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இன்னொன்று சொல்கிறேன், பேக் பண்ணுறது நீங்கள் வந்து ஒன்று சொல்கிறேன், இந்த ஆன்லைன் இது பண்ணுறோம்ல அனுப்புகிறோம்ல, நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் ஆர்டர் போடுறீங்க நான் ராஜி உடனே அனுப்பிடுவேன் அப்படின்னு. அம்மா எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, முடியல சத்தியமாக. ரொம்ப பேக்கிங் பண்ணுறதுக்கு அவ்வளோ டைம் ஆகுது. இப்போ ஆர்டர் வந்தோடனே பே பண்ணோடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கணும். அதை வந்து இப்போ அனுப்பும்போது யா ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து யார் பேர் ஊர் போட்டு சேவ் பண்ணி வச்சுருப்பேன். பேமெண்ட் தந்தோடனே அட்ரஸ் அனுப்புனோடனே பேரும் ஊரும் போட்டு சேவ் பண்ணி வச்சுருப்பேன், சப்ஸ்கிரைபரும் போட்டு. அப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்து அதுக்கப்புறம் அவங்க வாட்ஸ்அப் இதுக்குள்ளே போயிட்டு அவங்க அட்ரஸ் எழுதி பேப்பரில் எழுதி நோட்டில் என்னென்ன வாங்கியிருக்காங்கன்னு எழுதி அதுக்கப்புறம் அப்படியே பண்ணணும். அப்புறம் கவரில் வச்சு அவங்க என்னென்ன ப்ராடக்ட்டு இது பண்ணி ஆர்டர் போட்டிருக்காங்க எடுத்து உள்ளே வச்சு பேக் பண்ணணும். பேக்கிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்பா எவ்வளோ சாதாரண விஷயம் கிடையவே கிடையாது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ லேஸ் விஷயம் கிடையாது. எனக்கு இப்போது இப்போ என்னென்னா இவ்வளோ நாள் ப்ராடக்ட் இல்லாமல் நான் கஷ்டப்பட்டேன். என் கைக்கு வர லேட் ஆச்சு பார்த்துக்கோங்க. ப்ராடக்ட் வர லேட்டாகிறதுக்காண்டி அனுப்ப முடியாமல் கஷ்டப்பட்டேன். இப்போ என்னென்னா ப்ராடக்ட் மூணு நாளாக இருக்குது பார்த்துக்கோங்க. அதை பேக்கிங் பண்ணுறோம் பண்ணுறோம் பண்ண பண்ண முடிய மாட்டேங்குது. எப்படி சொல்ல, சீக்கிரம் எப்படா எனக்கு முடியும். அதாவது எனக்கு என்ன ஆசை தெரியுமா, இப்போ நேற்று வரைக்கும் நான் அனுப்பிட்டேன் அப்படிங்கிற வரணும். இப்போ எப்படின்னா, இப்போ நேற்று வரைக்கும் ஆர்டர் போட்டவங்களுக்கு நேற்று இன்றைக்கி அனுப்பிட்டேன், இன்னிலேருந்து தான் அப்படிங்கிற மாதிரி என்றைக்கு வரும் அப்படின்னு நானே ஏங்கிட்டு இருக்கேன். அவ்வளோ ஆசையாக ஆவலாக பார்த்துட்ருக்கேன். டேட்டை அனுப்ப அனுப்ப இன்னும் இவ்வளோ தான் வந்திருக்கா, அவ்வளோதான் வந்திருக்கா, அவ்வளோதான் வந்திருக்கான்னு பார்ப்பேன். குயிக்காக முடிக்கணும் முடிக்கணும் முடிக்கணும். நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு தூங்காமல் இருந்து வேலை பார்த்தாலுமே முடிய மாட்டேங்குது. நிறைய வந் இருக்கா ஆர்டரு. இப்போ ப்ராடக்ட் கையில் இருக்குது, ஆனால் பேக்கிங் பண்ண முடியலை. பேக்கிங் பண்ணி உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணணும். அந்த வேலை தான் full and full packing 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 தான் போயிட்டுருக்கு. காலையில் எழுந்துச்சி பல்லு தேய்க்கிறேனோ இல்லையோ, எழுந்திரிச்ச உடனே போயிட்டு மூஞ்ச கழுவிட்டு போய் உட்காந்துடுறேன் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் பேருக்கு அட்ரஸ் எல்லாம் எழுதி இது வச்சதுக்கப்புறம் எந்திரிச்சு பல் தேய்ச்சிட்டு அப்புறம் அப்புறம் உட்காந்து கொஞ்சம், அதுக்கப்புறம் சாப்பிட்றது, அப்புறம் கொஞ்சம், அப்புறம் தான் ஈவினிங்கு தான் மதியத்துக்கு மேலே தான் குளிக்கவே செய்கிறேன் பார்த்துக்கோங்க. அப்படி போயிட்டுருக்கு. பேக்கிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னொன்று என்ன கஷ்டம்னா, ஃபஸ்ட்டு ஆர்டர் போட்டிருப்பாங்க இல்லையா, ஃபஸ்ட்டு ஒன்று ஆர்டர் போட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் அடுத்தடுத்து எக்ஸ்ட்ரா ஏதாவது கேட்டிருப்பாங்க. அது வந்து க கன்ஃபியூஸ் ஆகுது. ஒவ்வொன்று இப்போ தான் வந்து ஒன்று ஒன்றா கற்றுக்கிறேன். நிறைய பேர் நினைப்பீங்க இல்லையா, ரொம்ப லேட் ஆகுது இவங்கள்ட்ட ஆர்டர் போட்டா அப்படின்னு. ஏன்னா நாலேஜ் இல்லை, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை பார்த்தீங்களா. இப்போ வந்து ஒன்று ஒன்றா கற்றுட்டு இருக்கேன் அனுபவபூர்வமாக. இன்னும் எப்படி பெட்டராக பண்ணலாம், இன்னும் எப்படி குயிக்காக அனுப்பலாம் அப்படின்னு அனுபவபூர்வமாக கற்றுட்டு இருக்கேன். அதனால் முடிஞ்சளவு சீக்கிரம் அனுப்பிடுவேன். இன்னும் நான் என்னோடய டார்கெட் என்னென்னா, இப்போ வந்து இன்றைக்கி வந்து இருபத்தி மூணாந்தேதி வரைக்கும் நெருக்கிட்டேன். பேக்கிங் ஃபுல்லாக பேக்கிங் தான் நெருக்கிட்டேன். நாளைக்கு ரெண்டு நாளுக்குள்ளே, இப்போ நேற்று இன்றைக்கி என்ன டேட்டு, ஒன்றா ரெண்டா ரெண்டு ஒன்றா, இந்த ரெண்டு மூணு நாளுக்குள்ளே முப்பதாந்தேதி முடிச்சிடணும். அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணு அப்படி முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அவ்வளோ முடிச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு டார்கெட்டை வச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக முடிச்சிடணும். இப்போ Cream இருக்குது, ஸ்டாக் இருக்குது, அனுப்பணும். நான் நிறைய ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் பேக்கிங் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து டெய்லி வந்துகிட்டே தான் இருக்குது ஸ்டாக்கு. லாரி செட்டுக்கு வரும், பார்சல் நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம். டெய்லி வந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா Cream இல்லாமல் போயிடக்கூடாதுன்னு டெய்லியுமே ஆர்டர் போட்டுருவேன் பார்த்துக்கோங்க. டெய்லியும் ஒரு அமௌண்ட்டு லம்ப் அமௌண்ட்டு ஆர்டர் போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். டெய்லியும் வந்துகிட்டே தான் இருக்குது, பேக்கிங் நடந்துகிட்டே இருக்குது. கவலையப்படாதீங்க, முடிஞ்சளவு சீக்கிரம் வந்துடும். இன்னொன்று என்னென்னா, ஃபஸ்ட் டைம் வாங்கினவங்களுக்கு லேட் ஆகிருக்கும். ஆனால் ரெண்டாவது டைம் ஆர்டர் போடுறவங்களுக்கு உடனே உடனே நான் அனுப்பியிருந்தேன். ஏன்னா விட விடாமல் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போதே அப்படி கேட்குறாங்களா, அதனால் உடனே உடனே அனுப்பிடுவேன். இன்னொன்று என்னென்னா, இன்னும் ஒரு நான் ஒன் வீக் எனக்கு டைம் கொடுங்க. அதுக்குள்ளே இன்றைக்கி ஆர்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாளில் கையில் கிடைக்கிற மாதிரி, நான் ரெண்டு மூணு நாளில் கிடைக்கிற மாதிரி ரெடி பண்ணிடுவேன். ஒன்றும் பிரச்சனையே இல்லை. லேட்டானால் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, வந்துடும். நான் இன்னும் பெட்டராக இதை எப்படி பண்ணலாங்கிறத ப்ராப்பராக கற்றுட்டு இருக்கேன். கண்டிப்பாக பெட்டராக பண்ணுவேன், கோச்சிக்காதீங்க யாருமே. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் கொஞ்சம் பேர் சொல்லியிருக்காங்க, நான் வந்து சொன்னால் நீங்கள் நம்புவீங்களான்னு தெரில, வீடியோ அந்த ஸ்க்ரீன்ஷாட் வேணால் காமிக்கிறேன். ராஜி காலையில் எழுந்திரிச்சோன்னே உன் வீடியோ பார்க்குறேன், நைட்டு தூங்கும்போது உன் வீடியோ பார்க்குறேன், அப்போ தான் எனக்கு தூக்கமே வரும் அப்படின்லாம் எனக்கு என்னோடய சிஸ்டர் சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப ஒன்று ரெண்டு பேர் சொல்லலை, அதை இதே வார்த்தையை நிறைய பேர் சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படி என்ன இருக்குது, ஒன்று காமெடியாக என்டர்டெயின்மெண்ட்டாக போட்டால் தானே பிடிக்கும். காமெடியாக ஏதாச்சும் இருக்கணும், ஏதாவது ஒரு டான்ஸ் ஆடணும், ஏதாவது ஒன்று இருந்தால் தான் விரும்பி பார்ப்பாங்க. ஏதாச்சும் ஒன்று அதில் என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும், அப்போ அந்த வீடியோ தான் விரும்பி பார்ப்பாங்க. ஒன்றுமே இல்லை, நம்ம என்ன பண்ணிட்டோம், Cream பற்றி போடுற பேசுவேன்னா அது வந்து அவங்க காலையில் எழுந்தோடனே உன் வீடியோ பார்ப்பேன், நைட்டு உன் வீடியோ பார்க்காம தூக்கமே வராது, நைட்டு கண்டிப்பாக நீ வீடியோ ஒரு வீடியோவாவது போட்டுருடா, அதுவும் நீ பேசி போடுறா, நீ பேசி வீடியோ போடு, எனக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஐயோ நான் வேற உளருவேன், நான் பயந்து பயந்து உளருவேன், ஒருவேளை அறுக்கிற மாதிரி இருக்குமோ, நம்ம ஓவராக பேசினா அறுக்கிற மாதிரி போர் அடிக்குமோ அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து பேசுவேன். ஆனால் அவங்க இப்படி சொல்கிறாங்களா பேசி போடுறேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லாருக்குமே வந்து லவ் you, இதை தவிர வேறு பெட்டரான வார்த்தை எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, see you.